வர்ற வியாழக்கிழமை 4ஆம் தேதி பெருமாள் கார்த்திகை, 3ஆம் தேதி சிவன் கார்த்திகை, 4ஆம் தேதி பெருமாள் கார்த்திகை. அன்றைய தினம் பௌர்ணமி தினம் சாயங்காலம் 4 மணிக்கு பெருமாள் திருமஞ்சனமாகி சத்யநாராயண பூஜை முடிந்து அதன் பிறகு தீபமேற்றி சொக்கப்பனை கொளுத்தப்படும். சொக்கப்பனை கொளுத்தி பெருமாள் உள்ள வந்ததும் பெருமாளுக்கு திரை சேர்க்கப்படும். திரைக்காப்பு, அதாவது எண்ணெய் காப்புன்னு தைல காப்பு நடைபெறும். தைல காப்புனால பெருமாளுக்கு வஸ்திரம் இல்லாதனால் திரை போடப்படும். அதிலிருந்து வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி அன்று அபிஷேகம் பொழுது திரை நீக்கப்படும். வந்து கலந்துங்க. டிசம்பர் 19ஆம் தேதி அனுமத் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயர் பிறந்த நாள் காலையில் 9 மணிக்கு சிறப்பு ஹோமம், திருமஞ்சனம், மாலையில் வெண்ணெய் காப்பு, வடமாலை புறப்பாடு நடைபெறும். டிசம்பர் 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி. 29ஆம் தேதி முதல் நாள் அபிஷேகம் முடிந்து திரை நீக்கிய பிறகு மறுநாள் 30ஆம் தேதி அதிகாலை வைகுண்ட ஏகாதசி என சொல்லப்படும் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். வந்து அனைத்திலும் கலந்து கொண்டு பெருமாள் ஆஞ்சநேயர் எல்லாரையும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.